அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் நிற்கிறோம். இரவு சரியாக பத்து மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா மலையாற்றூருக்கு போகிறோம். இப்போ நம்ம என்ன திருவனந்தபுரத்துக்கு ஒரு பஸ் வருது. இந்த பஸ்ஸில் ட்ராவல் செய்து திருவனந்தபுரத்துலேருந்து பஸ்ஸில் போயிடுவோம். இது வந்து குளுத்துறை ஜங்ஷன். இப்போ திருவனந்தபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். மணி பதினொன்னே கால் ஆயிடுச்சு நைட்டு. இனி நமக்கு பன்னிரெண்டு இருபதுக்கு தான் கோட்டயத்துக்கான பஸ்ஸு. அந்த பஸ்ஸு எங்கே நிற்குன்னு பார்த்து ஏறிடுவோம். இதுதான் கோட்டயத்துக்கான நம்ம நம்ம ட்ராவல் செய்கிற பஸ்ஸு. கோட்டயத்தில் காலமே மூணே முக்கால் மணிக்கு கொண்டு விட்டுட்டாங்க. இப்போ நம்ம கோட்டயத்துலேருந்து காலடிக்கு போயிட்டுருக்குறோம். இப்போ மணி வந்து ஆறரை மணி ஆயிடுச்சு. இது வந்து கோட்டயத்துலேருந்து காலடிக்கு போகிற அந்த ரூட்டை காட்டும். பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இது பெரும்பாவூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இப்போது இதுதான் பெரும்பாவூர் பஸ் ஸ்டாண்ட். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பெரும்பாவூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வரோம்.
இப்போ நம்ம காலடிக்கு வந்துட்டோம். காலடி பஸ் ஸ்டாண்டில் வந்துட்டோம். பாருங்கள், இதுதான் அந்த காலடி பஸ் ஸ்டாண்டு ஆப்போசிட்டில் இருக்கிற ஆதிசங்கரர் கோயில். இப்போது ஆறு நாற்பத்தஞ்சாயிருச்சு. நம்ம பஸ் ஸ்டாண்டில் காலடி பஸ் ஸ்டாண்டில் இருந்து மலையாற்றூருக்கு அடுத்த பஸ்ஸில் ஏறிட்டோம். இப்போ மலையாற்றூருக்கு நம்ம இந்த வண்டியில் மலையாற்றூர் பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். இது அந்த ஆதிசங்கரர் அவங்க அந்த கோயில் கோயிலோட தொடர்புடைய இடங்கள் இதெல்லாம். இந்த இடம் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த பழைய அந்த கட்டடங்கள் எல்லாம், ஓட்டு வீடெல்லாம் இப்போவும் நிறையவே இருக்குது இந்த ஏரியாவில். இங்கே பாருங்கள், ஒரு ஓட்டு வீடு. இங்கே பாருங்கள், அடுத்த ஒரு வீடை பாருங்கள். நம்ம இப்போ மலையாற்றூர் பக்கம் வந்துட்டோம். இதே மலையாற்றூர் பக்கத்தில் இருக்கிற அடிவாரத்தில் இருக்கிற கோயில். இந்த அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் தான் பஸ்ஸு வரும். அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு தண்ணி பரப்பு இருக்குது பாருங்கள். இதில் வந்து போட் சர்வீஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் இந்த இடம் தான் நம்ம இறங்க வேண்டிய இடம். இதோட பஸ் ஸ்டா பஸ்ஸு வர்ற இடம் முடிஞ்சிருச்சு பாருங்கள். இதுதான் அந்த ஜங்ஷன், மலையாற்றூர் மலைக்கு அடிவாரம். இதுலேருந்து ரைட் சைடில் மேலே போயிடணும். சென்ட் தாமஸ் சர்ச் ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள் இந்த இடம். நிறைய வண்டி பார்க் பண்ணுறதுக்கான இடங்களெல்லாம் அப்படியே வச்சுருக்காங்க.
எல்லாம் பாத்ரூம் வசதி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காங்க. டைமை பாருங்கள், மலை இப்போ இனி தான் ஏறணும். இது ஒரு பழமையான ஒரு கோயில் இங்கேயும் இருக்குது பாருங்கள். இது ஒரு பழமையான கோயில். இந்த மலையாற்றூர் வந்து ஆசியாவின் முதல் புனித தலமாக அறிவிக்கப்பட்டது. இதுக்கு பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு நம்ம இன்னும் போகலை. ஒரு எண்ணூறு வருட பழமையான கோயில் பக்கத்தில் இருக்குது. நம்ம இப்போ வந்து முதல்ல வந்து மெயினாக இந்த மலையை தான் நம்ம கவர் பண்ண போகிறோம். இங்கே சின்ன சின்ன வியாபாரங்கள்லாம் இருக் நடக்குது பாருங்கள். மெழுகுத்திரி வித் வித்துட்டு இந்த கம்பெல்லாம் வந்து மேலே போகிறவங்க நேர்த்தி கடனுக்கு வாங்கிட்டு போகிறாங்க. அது சிலுவை வச்சதும் இருக்குது, சிலுவை இல்லாமல் சும்மா தாங்கல் மாதிரியான கம்புகளும் வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில் இருக்குது. இந்த நேர்த்தி கடன் செய்கிறவங்க கீழே இருந்து அந்த மலைக்கு மேலே வாங்கிட்டு போய் அங்கே கோயிலில் வைக்கிறாங்க. இது இந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு சின்ன ஜப கூடம் மாதிரி வச்சுருக்காங்க. இதில் ஒரு நல்லா அழகாக இருக்குது, ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. அமைதியாக இருந்து ஜபிக்கிறதுக்கான ஒரு இடத்த வச்சு செட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுதான் முதல் அந்த கெபி மாதிரி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து தோமா அவர்கள் ஏடி ஐம்பத்தி ரெண்டில் இங்கே வந்திருக்காங்க. இந்த ஏடி அறுபத்தி ரெண்டு காலகட்டத்தில் வந்து இருநூற்றி இருபது ஆட்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்ததாக சொல்கிறாங்க. இங்கே இருந்த பிறகு தான் இங்கேருந்து மயிலாப்பூரில் வந்து ஏடி எழுபத்தி ரெண்டில் இரத்த சாட்சியாக மரித்தார். இதுதான் அந்த கீழ் ஏரியா பாருங்கள், என்ன ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே வர்றவங்களுக்கு இது இது ஒரு வித்தியாசமான, இதுவரையும் கிடைக்காத ஒரு ஃபீல். இங்கே ரொம்ப அருமையாக இருக்குது.
இந்த மலைக்கு மேலே தான் தோமா அவர்கள் வந்து ஜெபம் செய்கிறதுக்கெல்லாம் அங்கே மேலே போயிருக்காங்க. இங்கே இருந்து ஜெபம் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்ச் மூன்றா மார்ச் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இப்போ இந்த தவசு காலம் ஆனனால மக்கள் வந்து மலைக்கு மேலே ஏறிட்டுருக்காங்க, ஏறி இறங்கிட்டே இருக்காங்க. அந்த மக்களை தான் பார்க்குறீங்க. இன்றைக்கி வந்து அதிக கூட்டம் இல்லை. இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய வேளாண் பெரிய வெள்ளிக்கிழமை எல்லாம் வந்து இங்கே நமக்கு நிற்கிறதுக்கான இடம் இருக்காது. அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும் பாருங்க. இப்போ மலைக்கு மேலே வந்து மேலே இருக்கிற அந்த கோவிலில் வந்து திருப்பலி நடந்துகிட்ருக்கு. அதுதான் இங்கே கீழே வரைக்கும் கேட்டுட்ருக்கு. அங்கங்கே பாக்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வரைக்கும் செம நிரப்பாக இருக்கும் பாருங்கள். அதுக்கு அடுத்து போகிறது எல்லாமே வந்து ரொம்ப அங்கங்கே கொஞ்சம் ஏரியாவுக்கு படிக்கட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் ரொம்ப கல்லில் ஏறி நடந்து போகிற மாதிரிலாம் இருக்கும். இந்த மலையில் வந்து பதினான்கு இடத்துல வந்து சிறு சிலுவை புனித இடமா மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த பதினாலு இடங்கள்லையும் நம்ம ஜெபம் செய்து ஏறுற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போது வந்து நம்ம இனி போகிறது வந்து இப்போது முதல் இடம். இதுதான் முதல் இடம் பாருங்கள். இது மக்கள் வழிபாட்டிற்காக அந்த இடங்களில் வச்சிருக்க அந்த மாலைகள், ஜெப மாலைகள். இதுதான் முதல் அந்த ஜெபம் செய்கிறதுக்கான இடம்.
இந்த மலையில் தோமஸ் அவர்கள் ஜெபம் செய்ய தியா தியானிக்கிற டைம்லையும் ஜெபம் செய்ய வர டைம்லையெல்லாம் பக்கத்தில் இருக்கிற பாறைகளை சிலுவை அடையாளத்தை வரைஞ்சிருக்காரு. அது வந்து அந்த காலங்களில் இங்கே வந்து ரொம்ப காட்டு விலங்குகளின் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கு. அப்போது அந்த மலைவாழ் மக்கள் வந்து ஒரு நாளைக்கு வர்ற டைமில் அந்த சிலுவையை வந்து உடச்சிருக்காங்க. ஏதோ உடச்ச டைமில் அதில் இருந்து ரத்தம் வர்றதை பார்த்துருக்காங்க. அதுக்கு பிறகு அங்கே அவங்கள தொந்தரவு எல்லாம் பண்ணுறதில்ல அந்த மக்கள். இங்கே கொஞ்சம் ஏரியாவுக்கு இந்த படிக்கட்டு மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பயணம் செய்வது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கிறது. இது மூன்றாவது அந்த ஜெபம் செய்கிறதுக்கான இடம். இங்கே கீழே எல்லாம் இந்த மெழுகு திரியெல்லாம் வாங்கி வழி கொளுத்தி வச்சு நேர்த்தி கடன் செய்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இது நான்காவது இடம். இங்கு கிறிஸ்தவர்கள் மட்டும் அல்ல, எல்லா மதத்தினரும் இந்த இடத்திற்கு வர்றாங்க. இங்கே நம்ம சிறப்பாக பார்ப்பது என்னென்னா, இந்த பெரிய வியாழக்கிழமை பெரிய வெள்ளிக்கிழமை வந்தோம்னு சொன்னால் இந்த மக்கள் வந்து அவர்களுக்கு வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றுற மாதிரி சிலுவை, பெரிய மரத்திலான சிலுவையை வந்து சுமந்துட்டு மேலே வர்றாங்க. அது இந்த வீடியோவுக்கு இறுதி பகுதியில் ஒரு சிலுவை மரத்தை நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். இப்போது பகுதி ஏரியாவுக்கு வந்துட்டோம். இப்போ ஆறாவது இடத்துக்கு வந்துட்டோம். பக்கத்துல எல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. இயற்கையை ரசிக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு இடம். அது மட்டும் இல்லை, இந்த அமைதி தேடி வர்ற மக்களுக்கும் இது ஒரு நல்ல ஒரு அமைதி தர்ற இடமாக காணப்படுது. இந்த புனித இடங்களுக்கும் மலையேற்றங்களுக்கும் வர்றவர் தயவு செய்து இந்த பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்துடுங்க. தண்ணி கொண்டு வாங்க, ஆனால் அந்த தண்ணி பாட்டிலை கீழே கொண்டு போயிருங்க. அது நம்ம இயற்கைக்கு செய்கிற ஒரு பெரிய துரோகம்.
இந்த மலையில் வேறையும் நிறைய நேர்த்திக்கடன் மாதிரி செய்கிறாங்க பாருங்கள். எள்ளு மிளகு மக்கள் வந்து கொண்டு வராங்க. அது எதற்குன்னா இந்த தோல் சம்பந்தப்பட்ட நோய்களெல்லாம் இங்கே வந்து நிறைய தீர்றத மாதிரி மக்கள் சொல்லுது. அவங்க அனுபவ சாட்சியை இங்கே பகிர்ந்துக்கிறாங்க. அப்புறமா துடைப்பங்குச்சி கொண்டு வராங்க. அது எதுக்குன்னா இந்த தலைமுடி வந்து அதிகமாக வளர்கிறதுக்கு கொண்டு வரதா சொல்கிறாங்க. இந்த மலையேற்றமானது ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாட்களும் காலையில் ஏழு முப்பதுக்கு திருவழிபாடு இருக்குது. அப்புறம் எல்லா ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஏழு முப்பதுக்கு திருப்பலி இருக்கிறது. ஒன்பது முப்பது மணிக்கும் திருப்பலி இங்கே நடைபெறுவதா. இந்த பகுதியில் வந்து ரொம்ப பறவைகளின் சத்தம் அதிகமாக கேட்குது. அது நிறைய சத்தம் வந்து இந்த வீடியோவில் கவர் ஆக மாட்டேங்குது. துவக்க காலத்துலலாம் இந்த மாதிரியெல்லாம் பகுதி பாதைகளெல்லாம் இல்லை, ரொம்ப கரடு முரடாக இரு இரு இருந்துருச்சு. கீழே இருந்து பொருட்களை வந்து மேலே கொண்டு போகிறாங்க. நம்ம இப்போ பதிமூணாவது பகுதிக்கு வந்துட்டோம். இதுதான் மேல் பகுதி பாருங்கள். நேரத்தை பார்த்துருங்க. இந்த மலை ஏறுறதுக்கு ரெண்டு மணி நே ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஆகுது. இங்கே இன்ஃபர்மேஷன் சென்டர்னு வச்சுருக்காங்க. ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு வச்சுருக்காங்க. அப்புறம் கேண்டீன் எல்லாம் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த தியான கூடம் மாதிரி ஒன்று ஒன்று ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. மேலே இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
இங்கே பாருங்கள், ஒரு சிலுவையை பாருங்கள். இது மரத்தால் மக்கள் செய்து கொண்டு மேலே வர்றது. இந்த மலையில் வந்து மழைக்காலம் முடிந்து அந்த செழிப்பான நேரங்கள் வந்து இன்னும் ரொம்ப பார்ப்பதற்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே வந்து ஜெபமாலை, சின்ன சின்ன சுரூபங்கள் எல்லாம் விற்பனைக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது.
നമ്മുടെ ജീവിതത്തിലെ എല്ലാ നിയോഗങ്ങളും പ്രത്യേകമായിട്ട് ഈ ബലിയിൽ സമർപ്പിച്ച് പ്രാർത്ഥിക്കാം.
இப்போது மத்தியான திருப்பலி இங்கே நடந்துகிட்ருக்கு.
വിദേശങ്ങളിലായിട്ട് മല കയറുന്ന എല്ലാവരുടെ നിയോഗം അർപ്പിച്ച് പ്രാർത്ഥിക്കാം.
அதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
രോഗികളെ ടീച്ചറുണ്ട്.
இனி நாம் பார்க்க போகிறது முதன் முதல்ல இந்த இடத்துல கட்டப்பட்ட கோயில்.
മക്കളെക്കുറിച്ച് ഓർത്താകുലപ്പെടുന്ന മാതാപിതാക്കളുണ്ട്. മാതാപിതാക്കളെക്കുറിച്ച് ഓർത്ത് വിഷമിക്കുന്ന മക്കളുണ്ട്.
இது யானை தந்தத்தால் சேதப்படுத்தப்பட்ட பகுதி.
എല്ലാവർക്കും വേണ്ടി പ്രത്യേകമായിട്ട് പ്രാർത്ഥിക്കാം.
இது பழமை மாறாமல் அந்த சுவரை மட்டும்
വളരെ
മാലാഖമാരുടെ മനുഷ്യരും അങ്ങ് പരിശുദ്ധൻ, പരിശുദ്ധൻ, പരിശുദ്ധനെന്ന് ഉദ്ഘോഷിക്കുന്നു.
பாதுகாப்பாக கண்ணாடி பேழைக்குள் வைத்திருக்கிறார்கள். இது கண்ணாடி போடப்பட்டதால் நமக்கு வீடியோவில் சரியாக தெரியலை.
സ്വർഗ്ഗസ്ഥനായ ഞങ്ങളുടെ പിതാവേ, പാപങ്ങളും ഞങ്ങളോട് ക്ഷമിക്കണമേ.
ஆனால் நேரடியாக பார்த்தோன்னா நன்றாக அது தெரிகிறது அந்த இடங்களெல்லாம்.
ഞങ്ങൾ പ്രലോഭനത്തിൽ വീഴാനിടയാകരുതേ, ദുഷ്ടാരൂപിയിൽ നിന്ന് ഞങ്ങളെ രക്ഷിക്കണമേ.
பாருங்கள், இதுதான் அந்த யானை சேதப்படுத்தப்பட்ட பகுதி,
എന്തുകൊണ്ടെന്നാൽ രാജ്യവും ശക്തിയും മഹത്വവും എന്നേക്കും അങ്ങയുടേതാകുന്നു.
பழமையான சுவர்.
ആമേൻ. നമുക്ക് പ്രാർത്ഥിക്കാം. സമാധാനം നമ്മോടുകൂടെ.
ഞങ്ങളുടെ കർത്താവായ ദൈവമേ, അങ്ങയുടെ തിരുക്കുമാരന്റെ രക്ഷാരഹസ്യങ്ങളിൽ ഞങ്ങളെ പങ്കുകാരാക്കിയതിന് ഞങ്ങൾ അങ്ങയെ സ്തുതിക്കുന്നു. പാപമൂലം അങ്ങിൽ നിന്ന് എന്റെ രക്ഷകൻ ദൈവമെന്റെ നായകൻ ദൈവമെൻ.
இங்கே பாருங்கள், இதுதான் யானை அந்த குத்திய கோயிலின் முன்பகுதி.
അന്വേഷിക്കുന്നവൻ കണ്ടെത്തുന്നു, മുട്ടുന്നവന് തുറന്നു കിട്ടുകയും ചെയ്യുന്നു.
இந்த மத்தியான நேரத்தில் இந்த இடம் வந்து இவ்வளோ அருமையாக இருக்குது.
മകൻ അപ്പം ചോദിച്ചാൽ കല്ല് കൊടുക്കുന്ന ആരെങ്കിലും നിങ്ങളിലുണ്ടോ?
அப்போது நம்ம காலை இல்லைன்னா மாலை வந்திருந்தோம்னா இதை விட சிறப்பாகவே இருந்திருக்கும்.
അതോ അമീൻ ചോദിച്ചാൽ പാമ്പിനെ കൊടുക്കുമോ? മക്കൾക്ക് നല്ല വസ്തുക്കൾ കൊടുക്കണമെന്ന് ദുഷ്ടരായ നിങ്ങൾ അറിയുന്നുവെങ്കിൽ നിങ്ങളുടെ സ്വർഗസ്ഥനായ പിതാവ് തന്നോട് ചോദിക്കുന്നവർക്ക് എത്രയോ കൂടുതൽ നന്മകൾ നൽകും. മറ്റുള്ളവർ നിങ്ങൾക്ക് ചെയ്തു തരണമെന്ന് നിങ്ങൾ
இப்போ நம்ம பார்க்க போகிறது இங்கே இந்த மலைக்கு மேலே ஒரு கிணறு இருக்குது பாருங்கள். இதில் எப்போவுமே தண்ணி வந்து வற்றாமல் இருக்கும்.
குடிப்பதற்கு நன்றாக இருக்கிறது.
മനുഷ്യവർഗത്തിന്റെ പ്രത്യാശയായ മിശിഹായെ, കുടുംബവും മനുഷ്യരും ചെറുതായി ലോകത്തിൻ മഹിമയ്ക്കായി ദൈവം നമ്മെ വിളിച്ചല്ലോ. അക്ഷയ സൗഭഗ്യമായിടുവാൻ ദൈവം നമ്മെ നയിച്ചല്ലോ. ജീവൻ നൽകും ദൈവികമാം ശുദ്ധിയേറിയ രഹസ്യങ്ങൾ കൈക്കൊണ്ട അങ്ങയുടെ കൃപാവരം ഞങ്ങൾക്ക് തരണമേ. അങ്ങയുടെ ദാനങ്ങൾ അനുഗ്രഹങ്ങൾ വർഷിക്കണമേ. അങ്ങയുടെ കൃപയും അനുഗ്രഹവും അങ്ങ് കാരുണ്യപൂർവ്വം ചൊരിഞ്ഞത് അങ്ങയുടെ അചഞ്ചലമായ ജനനം മുഴുവന്റെയും കടങ്ങളുടെ പരിധിയും പാപങ്ങളുടെ മോചനത്തിനും കാരണമാകട്ടെ. പിതാവും പുത്രനും പരിശുദ്ധാത്മാവുമായ സർവേശ്വരായ എന്നേക്കും. സകലത്തിന്റെയും നാഥനായ ദൈവത്തിന്റെ കൃപാസമുദ്രത്തിൽ നമ്മുടെ കടങ്ങളുടെയും പാപങ്ങളുടെയും കറകളെല്ലാം കഴുകിക്കളയട്ടെ.
இங்கே ஒரு கொடிமரம் வச்சுருக்காங்க. இது வந்து ஈஸ்டர் ஞாயிறு முடிந்து முதல்ல வர நாளில் வந்து இங்கே வந்து திருநாள் வந்து கொண்டாடுறாங்க.
പിതാവും പുത്രനും പരിശുദ്ധാത്മാവുമായ ദൈവമേ,
അങ്ങ് ഞങ്ങളുടെ മധ്യേ സന്നിഹിതനായിരിക്കുന്നുവെന്ന് ഞങ്ങൾ വിശ്വസിക്കുന്നു.
കർത്താവ് കൃപയും എല്ലാം പരിപാലിച്ചു കൊണ്ടിരിക്കുന്ന പിതാവായ ദൈവത്തിന്റെ സ്നേഹവും എല്ലാം എല്ലാവർക്കും സ്വർഗീയ വരങ്ങൾ നൽകുന്ന പരിശുദ്ധാത്മാവിന്റെ സഹവാസവും നിങ്ങളോട് കൂടെ ഉണ്ടായിരിക്കട്ടെ, ഇപ്പോഴും എപ്പോഴും എന്നേക്കും.
ആമേൻ. പാദങ്ങൾ ചേരുന്നു. പാതനായി സ്വന്ത ജീവൻ നൽകുവാൻ
இதுதான் அந்த அப்போஸ்தலர் தோமா அவர்களுடைய அந்த கால் பாதங்கள், இரண்டு கால்கள் வைத்ததுக்கான ஒரு அடையாளம் தெரிகிறது, நன்றாக தெரிகிறது. வீடியோவில் ஆனால் நமக்கு தெரிய மாட்டேங்குது, நேரடியாக பார்ப்பதற்கு நல்லாவே தெரியுது.
വിനീതനായി പ്രിയനാഥനും ചേർത്തനും കരം നീട്ടിയ.
இங்கே வந்து ஒரு பெரிய சிலுவை வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் இரவு வேளையில் ஒரு வேளை லைட்டு செட்டிங்ஸ் ஏதாவது இருக்கலாம். இந்த வீடியோவுக்கு துவக்கத்தில் சொன்ன பார்த்தீங்களா, இந்த சிலுவை நேர்த்திக்கடன். இப்போ பாருங்கள், இது போன்று பெரிய பெரிய மரங்களில் செய்துட்டு ஒரு சிலுவையில் நிறைய செய்துக்கிட்டு நிறைய சே மக்கள் சேர்ந்து இந்த மலையின் மேல் பகுதிக்கு நேர்த்திக்கடனாக சுமந்து வர்றாங்க. நாம் இப்போது மலையின் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.